வேட்புமனு நிராகரிப்புக்கு எதிரான 16 மனுக்களை ஏப்ரல் 1ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. உள்ளூராட்சி மன்ற வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக 16 மனுக்களை உயர்நீதிமன்றில் ஏப்ரல் 1ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது. நீதவான் நீதிபதிகளான எஸ் துரைராஜா, மஹிந்த சமயவர்தன மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய நீதியரசர்களை கொண்ட அமர்வு முன்னிலையில் நேற்றைய தினம் இந்த 16 மனுக்கள் மீளாய்வு அல்லது ஆராய்வு இடம்பெற்றதாக அந்த செய்தி இடம்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். இதன் போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட அரசு சட்டவாதி நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு ஆராய்ந்து வருவதாகவும் அத்துறவில் அவர்களது தீர்மானத்தை அறிந்து கொண்டு எதிர்வரும் நாட்களில் நீதிமன்றத்துக்கு அறிவிக்க நாங்கள் தயாராக இருப்பதாகவும் அதற்காக குறுகிய தினம் ஒன்றை தருமாறும் கோரினார். இதனையடுத்து இந்த 16 உரிமை மீறல் மனுக்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது. கண்டி, நுவரெலியா, கிளிநொச்சி உள்ளிட்ட பல பகுதிகளில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் பல முன்வைத்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பிலேயே இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதாக அந்த செய்திகள் இருப்பதை காணலாம்.